உன்னுடைய அரி எங்கேயடா என்று கேட்டால்
இங்குகிறார், அங்க ஏமாத்துறாரு உங்களை.
அங்கே இருக்கிறான் இங்கே இருக்கிறான் என்று என் கண்முன் காட்டாமல்
எங்குமே நிறைந்திருக்கக்கூடிய.
ஆமா
ஏமாற்றுகிறாய்.
ஆமா
கண்டக மாயன் என்னை கண்டுமே கலங்கி வாடி அண்டியில் எதிரில்லாமல் ஆழியில் ஒழித்துக் கொண்டான். இன்றிசை முகைவாதாரம் ஈந்திர லோகமென
நேரத்துக்கு நிற்கக்கூடாது.
ஆமா,
உண்டன எவராலும்
தெய்வம் வரும். நேரத்துக்கு வந்து நிக்கிற பத்தியா நீ?
உரைக்கின்ற செய்தி உண்டு.
அதை ஒன்று அந்த மாயனை கண்டு ஒழித்து விட்டான்.
வரமாட்டார், சும்மா புழுகுறாரு உங்க.
ஏய் சிறுவாரே, நிலையோடு உன்னுடைய அரி எங்கே இருக்கிறான்?
நிலைப்படுத்தி சொல்லட்டுங்க.
வாழ்த்திடும் இந்த தூணில் தோன்றுவானா உன்னாரி எங்கும் நிறைந்திருக்கிறான். நிறாய் நிறை பொருள் என உரைக்கிறாயே, இந்த உலகத்தில் எங்கும் நிறைந்திருக்கிறான் உன்னாரி எங்கடா?
காட்டுகின்றேனப்பா. இந்த வேலை வர வேண்டும், பொன்மலை விட்டு என் துயரம் தீர வேண்டும். இந்த வேலை வர வேண்டும், பொன்மலை விட்டு என் துயரம் தீர வேண்டும். வந்து காட்சி தர வேண்டும் வடமலை அவர் பாங்குடன் தமிழ் வேதம் ஓதவே, பாங்குடன்
<laughs>
ஒரு கோபுரம் முன்னே கருட
<laughs>
ஒரு கோபுரம் உள்ளே கருட
நாய் சிறுமாரே, உன் அரி அரி என கூறுகிறாயே, இவ்வளவு நேரமும் அறிந்து அழைத்து உன் அரி என் கண் முன்னே தோன்றுவானா?
அப்பா, இதோ இருக்கும் இந்த தூணை தட்டினால் வெளிப்பட்டு வருவார் அப்பா.
சொல்வாராய்.
இந்த தூணில்.
இந்த தூணிலா, இந்த தூணில் இருப்பானா உந்தன் இந்த தூணில் இருப்பானா?
அப்பா.
இந்த தூணிலே உன்னுடைய அரி தோன்றுவானே ஆனால் என் கண்களில் பொறி பறக்கும் அக்கினி சோலை.
ஆனால்
தாய், அவன் எப்பேற்பட்டவன்? அந்திரத்தில் பாலர் சந்திர சூரிய, அந்திரத்தில் பாலர் சந்திர சூரிய, அந்திரத்திலே வளரும் சந்திர சூரியர் அவர் சிந்தை கலங்க மதி கதிரோடு சதி அணி சூரத் பதமதை பணிகிறார்கள் முத்தையிலுக்கு அதிபதிகளும்.
ஆமா,
ஆக
ஒரு நேரத்திலே
மேத்தவரம் பெற்று யாரோ தேவ பயல்களை கொல்ல வேண்டும் இருக்கிறேன்.
ஆமா
அவன் என் கண் முன்னே தோன்றாது வெற்றிடத்தீர் அன்றில்லாமல் கொண்டு மத்தின தம்பியே அங்கே தோன்றிடும் தீன கோடும் பாவியானையே கிரையாக கொள்ளுவேன் இப்போது.
அப்படியே போய், அப்படியே அப்படியே வீடியோ எடுத்து நிற்கிறேன், குறுக்க நிற்கிறேன், போ அப்படியா.
இந்த குவளையுமே அதிசயம் படும்படியாக
ஆமாம், இந்த கூளையமே அதிசயப்படும்படியாக
இந்த குவளையமையை அவர்களும் அதிசயப்படாந்தார்கள் கண்முன்னே.
அகப்பட்டால் விடுமா? ஒருவர் அகப்பட்டால் என்ன செய்வீர்?
அவர் என்ன செய்வேன்? அடக்கரும்பாதை போல உந்தன்னாரி, கரும்பாதை போல உன் திருமாற
செய்தானே
கிளம்பல.
தோரணம் போலேறி மேலே. அந்த இலங்கைய பெரும் உலகில் உள்ள தலைவர்கள்
அகப்பட்டுக் கொண்டால்
உன்னுடைய அரியன் கரத்திலே கிடைத்தானே ஆனால் ஆளை கரும்பானது தன்மையாக
அகப்பட்டாரானால் ஆளைன் வாயில கரும்பகப்பட்டார் அப்படி கச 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 கசன்னு போயிடும்.
என்ன ஆகும்?
கச கசன்னு போயிடுங்க.
அதை போன்று அவனுடைய உடலை பிசைந்து எடுப்பேன்.
ஆமா ஆமா ஆமா,
அப்படி மேலும் தாமதம் செய்தால் ஏதோ இருக்குமே தங்கவாள், அவனை வெட்டி தோரணமாக போட்டு விடுவேன்.
கைவாள். ஆமா, விடக்கூடாதுங்க.
இலங்கைய பெரும்
இது நல்ல சமயம் ஐயா, தரிசனம் செய்ய இது நல்ல சமயம் ஐயா. அதிவித பரம்பொருளாகிய
குறுக்க போகாத, குறுக்க போகாத, அங்கே ஓ குறுக்க போகாதயா.
இதுதான் நல்ல சமயம் உனக்காக இந்த சம்பத்தில உதயமாக இருக்கின்றார்.
ஓ, இந்த தூணிலே உன்னுடைய அரி இருக்கிறானா?
ஆமா, இந்த தூணில் தீட்டி. ஆமா,
இந்த தூணி தெய்வமாக
தீட்டிய தூணில் உந்தன் தெய்வமாயவன் தன்னை
நாட்டினால் அஞ்சு புகாட்டான் தாட்டியா தாட்டிய முனிவோல் சீரே, அந்த தாட்டிய முனிவோல் சீரி ஜெகமசாசிரிய வந்து மூட்டியை பிடித்து
அங்க
ஒருவேளை அகப்படவில்லை என்றால்
அவனோ இந்த தூணிலே அகப்படவில்லையானால் இந்த சிறுவனை கதைக்கு அவன் ஊட்டியை கடித்தவன் பற்றி உதிரத்தை குடித்து விடுவேன்.
என்ன செய்வீங்க? ஆமாங்க, விடக்கூடாதுங்க. அப்படி இருப்பாருன்னு தான் சொல்றாரு உங்க பிள்ளை.
அப்பா உண்மையாக இதுல இருக்கிறாரா?
ஐயோ ஐயோ, இது குமர பயந்துட்டாரு உங்க பையன்.
ஓ அப்பா இப்போ சொல்றேன், வணக்கம் இல்லாமல் போனா வருணரா சிங்கமூர்த்தி
தாயே தாயே,
மணக்கவே உதிரம் தன்னை உடலை வாங்கி
இன்னும் உங்க கர்வம் வேண்டாயா?
மணக்கவே உதிரம் தன்னை கொடுத்து மடமாலையாக இன்னமும் கர்வ வேண்டாம். இணைய சிவன்
அந்த கொக்கரித்து மண்ணே திருநூல் எழும்பு தூக்கிய இந்த தூணை.
சூரியன் தோற்றுவாடா.
வாரி வாரி.
நாரணா போற்றி
போற்றி.
அரசிங்காரூபா போற்றி சீரணிந்துலகில் வாழும் திருவடி சரணம். கரண குருவாயங்கள் கமலையல்லி திருத்தாய் போற்றி சீரழிந்துலகில் வாழும் திருவடி சரணம்.
தீர்த்து கொடு, தீர்த்து கொடு.
மகாராஜா, என்ன இது? இது பாரு, உங்க பையன் என்ன எதை காட்டுறாரு?
என்னடா இருக்கிறான்?
தந்தையே, இதோ இருந்து கொண்டிருக்கிறார்.
அட நெடுநாள் வகை இன்று பலித்தது நில்லடாடி வல்லவா. நெடுநாள் வகை இன்று பலித்தது
இவர் எங்கிருந்து வருகிறார் தெரியுமா அப்பா? கலவையிலே
அண்டவங்க ரெண்டும் எங்கே ரெண்டமும் கலங்கி வாட.
பின்ன மதுரை கண்டனை உன் மண்டைக்கு கண்டமே கோனாரி
அடகண்டு கோளாறிய கண்டு அட கொண்டு உன் உயிரை வாட்டுவேன், கொண்டு உன் உயிரை வாட்டுவேன்.
கலவை.
மலர்தன காலாவை காரி
பரதன் என்று உனை போற்றினேன், பலதட கலவை.
பரதன் என்று உரை போற்றியே.
கொலையை செய்துமே வந்து கோரிக்கைப்படி உள்ள
அடகுடையாது செய்திடுவேன் உந்தன் கோரிக்கை வெல்லுகிறேன்.
அவனு முடி. மெல்லியா மெல்லியா.
உன்னை உலகம் வேண்டும் என்று திரும்பிய உன்னை சும்மா
பா கொஞ்சம் ஏற்ற பிடிக்கா கிட்ட கொண்டு போய்.
உன்னுடைய ஆணவம், அதிகாரம் அத்தனையும் என்றோடு மண்ணாக போக போகிறது. அறிவற்றப்பனே, எங்கே எங்கே கேட்டு விட்டாயே, வந்து விட்டேன்.
கேளும் எமது தந்தையே, கடைசியாக சொல்கிறேன், அவர் பாதத்திலே பணிந்து விடுங்கள் அப்பா.
அன்னவன் பாதத்தில் நான் பணிவதா? டாய் குலதுரோகி, ஏன் பகைவானே, அவன் தூணிலே கர்த்தனையிட்டு கதாயுதத்தை நாம் அன்னவன் தூணை தாக்க அவன் தூணில் என்ற சிம்பமாகிறான்.
தந்தையே, அவர் யார் தெரியுமா?
தாய் அட சம்பட முடியழகா, தாய் கோழி முட்டை கண்ணழகா.
அவர் யார் தெரியுமா?
யாரவை?
உங்களை கொல்ல வேண்டுமே என்று எடுத்த அவதாரம் இந்த நரசிங்க அவதாரம். நீங்கள் வாங்கிய வரங்கள் தெரியுமா?
என்ன?
அந்திரத்திலும் சாகக்கூடாது, பூமியிலும் சாகக்கூடாது என்று நீங்கள் வரம் வாங்கினீர்கள் அல்லவா?
ஆமா.
உங்களை எங்கே வைத்துக் கொள்வார் தெரியுமா? அவர் மடி மீது வைத்தே உங்களை கொன்று விடுவார் அப்பா.
பிரம்மதேவனத்திலே வரப்பெற்ற போது உள்ளிலும் வெளியிலும் புறத்திலும் ஆகாயத்திலும் மண்ணிலும் எனக்கு இறப்பென்பது இருக்கக்கூடாது என்று வரத்தை பெற்ற நான் உலகத்தின் கண்ணாக எறும்புக்கடை 84 லட்சம் ஜீவராசிகளாலும் எனக்கு இறப்பென்பது இருக்கக்கூடாது மகத்தான வரத்தை பெற்றிருக்கிறேன். 32 ஆடுகளாலும் எனக்கு இறப்பென்பது வரக்கூடாது என்று வரத்தை பெற்றிருக்கிறேன்.
ஆமா,
பாவைமார்கள் இவற்றினாலும் பல விதங்களாலும் எனக்கு தீவிர மண்ணில் விண்ணிலும் எனக்கு இறப்பென்பது இருக்கக்கூடாது என்று மகத்தான வரத்தை பெற்றேன்.
இரவு பகலும் அல்ல உங்களை கொல்ல இது என்ன நேரம் தெரியுமா? பாதி சூரியன் பாதாளத்திலும் பாதி சூரியன் ஆகாயத்திலும் இருந்து கொண்டிருக்கிறது. இது அந்தி வேலை, இரண்டிய வேலை என்று சொல்வார்கள். இந்த வேலையிலே உங்களை கொன்று விடுவார்.
என்ன? ஆதலால் தான் ஆணவம் பேசினாயா சிறுவனே?
வீட்டிலும் அல்ல, வீட்டிற்கு வெளியும் அல்ல சாகக்கூடாது என்று வர வாங்கினீர்கள்.
ஆதலால்
ஆனால் உங்களை எங்கே கொள்வார் தெரியுமா? வீட்டை இரண்டாக பிரிப்பதே தலை வாயற்படிதான்.
எங்கேயடா?
அந்த வாயற்படி மீது உங்களை வைத்துக் கொன்று விடுவார்.
அடாடாடா,
மைக்கில்
பிரம்மதேவனால் படைக்கப்பட்ட ஈ எறும்புக்களை 84 வேதங்களால் நீங்கள் சாகக்கூடாது தெரிகிறதா?
இப்பேற்பட்ட என்ன
உங்களை கொல்ல வேண்டுமே என்று ஓர் உருவை மூன்றாக பிரித்து வந்திருக்கிறார். பார்த்தீர்களா? முகமோ சிங்க முகம், பூத சரீரம், புலிக்கரம், இதனால் உங்களை கொன்று விடுவார். இப்போதாகிலும் பணிந்து விடுங்கள் அப்பா. அப்பா,
நீ உரைக்கும் வார்த்தை கொண்டு என் உடலில் என் உயிர் இருக்கும் பரிந்தும் வந்த அரிய கரிமூஞ்சி பயல் நாராயணனாய் ஒரு போது நான் பணிய மாட்டேன்.
உங்களுடைய உதிரமானது ஒரு சொட்டு இந்த பூமியிலே விழுமையான 1000 ரெண்டு அவதாரம் எடுப்பீர்கள்.
அவதாரம் எடுத்து யாரோ வரும் பகைவனை நான் அழித்துக் கொண்டே இருப்பேன்.
அதற்காக தான் இவர் சிங்கமுகம் கொண்டு வந்திருக்கிறார். ஒரு சிங்கமானது ஒரு மிருகத்தை கொல்கிறது என்று சொன்னால் முதலில் ஊட்டியைத்தான் பிடிக்குமா, ஒரு சொட்டு உதிரம் கீழே விடாது. ஆகையினால் சிங்கமுகம் கொண்டு வந்திருக்கிறார். அப்பா, பாதத்தில் பணிந்து விடுங்கள்.
நான் பாதத்தில் பணிவதா? ஏய் சிறுவனே, உன் வார்த்தையை கேட்டு காளையாக நான் அவன் பாதத்தில் விடுவதா? நான் இறந்தால வீரமரணம்.
ஆகட்டும்,
வர சொல் அண்ணமாய், வர சொல்றா பார்க்கலாம்.
வாங்கலாம்.
இல்ல முடிஞ்சுதா?
சீரான பட்சிகள் ஆயிரம் நீ ஏறும் கருடனாமோ.
ம் அப்படியா? அது ஏதாவது தேவையான ஏதாவது இருக்குது எடுத்து.
மேலான பர்வதங்கள் ஆயிரம் கூடிடும் நீ ஏறும் நிலை திருப்பதியாமோ. காராம்பசு மேய்க்கும் எனதப்பனே கண்ணனே நரசிங்க ரூபா நமக்கு
வந்தருள் தந்திட வேண்டும் வாசுதேவா, வந்தருள் தந்திட வேண்டும்.
பணி வாழி வாழியா.